முதலில் தடைமனு கொடுக்கணும் அப்படின்னா இந்த சொத்து முழுக்க முழுக்க நீங்கள் தான் உரிமையாளர் அப்படின்றத உறுதி செய்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு பத்திரம் வாங்கியிருக்கீங்க, இந்த ஒரு பத்திரத்தை சேல் டீடு வாங்கியிருக்கீங்க, அந்த சேல் டீட் மூலிமா உங்களுக்கு சொத்து கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த சேல் டீடு உண்மையிலேயே உங்களுக்கு தான் வந்து முறையாக வந்திருக்குதா அப்படின்றத முதல்ல நீங்கள் வந்து ஒரு லீகல் பார்த்துக்கணும். ஒரு வழக்கறிஞர் மூலியமாக கண்டிப்பாக லீகல் பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா அந்த சொத்து வந்து இதுக்கு முன்னாடி இன்னொருத்தருக்கு சேல்ஸ் ஆயிருக்குதா அப்படின்றது வந்து என்கம்ப்ரன்ஸ் சர்டிஃபிகேட்டில், அதாவது வில்லங்க சான்றிதழில் வந்து தெரிய வந்திருக்கும். அது மூலியமாக அதை சரி பார்த்துக்கணும். வில்லங்க சான்றிதழ் இப்போ நீங்கள் வந்து தடைமனு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. தடைமனு கொடுக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு சொத்து வாங்கியிருக்கீங்க. ஆனால் இதே மனை எண்ணை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இன்னொருத்தர் வாங்கியிருக்காரு. முறையான டிரான்சாக்ஷன் தான் நடந்திருக்குது, அதாவது சொத்து பரிமாற்றம் நடந்திருக்குது, ஓனர்கிட்ட இருந்து முறையாக மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு தான் வந்து முன்னுரிமை வரும். அப்போ நீங்கள் தான் வந்து முதன்மையான உரிமையாளர் அப்படின்றத வந்து நீங்கள் உறுதிப்படுத்தணும் முதல்ல. அடுத்ததான் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகும்போது ஒரு தடைமனு எழுதிங்க. அதாவது இந்த சொத்தை வந்து இந்தந்த அடிப்படையில் ஏன் அதே அந்த வழக்கறிஞர் அப்படின்ற ஒரு விஷயம் வழக்கறிஞரை கன்சல்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை சொன்ன அப்படின்னா இந்த சொத்து எப்படி கடந்து வந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் கொடுக்குற மனுவில் காட்டுறது வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கும், சரியாக இருக்கும்.